Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கருப்பு உளுந்தங்கஞ்சி போடுங்க ப்ரோ அப்படின்னு போட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கருப்பு உளுந்தங்கஞ்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. ஸோ ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சு கொடுத்தோம்னா எந்த ஒரு ஃபுட்டுமே வந்து எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கருப்பு உளுந்தங்கஞ்சியும் செய்யலாம், அதே மாதிரி உளுந்து களி செய்யலாம், உளுந்து உருண்டை, இந்த மாதிரி எல்லாமே செய்யலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் கேட்டதுக்காக கருப்பு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யுதுன்னா பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ள போகலாம்.
கருப்பு உளுந்து கஞ்சி செய்ய தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையுமே கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு கால் கப்பு, வேர்க்கடலை வறுத்தது ஒரு கால் கப்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் நெய்யும் நல்லெண்ணெயும் எடுத்திருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுருங்க. இப்போ இந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முழு உளுந்தை கருப்பு உளுந்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஸ்மெல் வர அளவுக்கு அது பார்த்திங்கன்னா நல்லா வறுந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மெல் வரும். இதோடைய ஸ்ட்ரென்த்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதுவும் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது. முக்கியமாக லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு இது. இதில் வந்து நம்ம களியும் செஞ்சு சாப்பிட்லாம். களி செய்கிற வீடியோ நான் போடுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கஞ்சி. இந்த கஞ்சி சாப்பிட்டோன்னா நமக்கு மூட்டு வலி, அதே மாதிரி இடுப்பு வலி, இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஸோ கண்டினியூவாக நீங்கள் வந்து இதை சாப்பிட்லாம். அதாவது மார்னிங் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது. இதில் வந்து நீங்கள் மாவு உருண்டை கூட பண்ணி தரலாம் குழந்தைங்களுக்கு. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த கஞ்சி வந்து ஈவினிங் கூட நீங்கள் கொடுங்க, ரொம்ப நல்லது தான். ஸோ மெயினாக கண்டிப்பாக லேடிஸ் வந்து பால் மாறாமல் இந்த கஞ்சி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. பாருங்கள், இப்போ நல்லா வறந்துருச்சு பாருங்கள், கொஞ்சம் ஒயிட் ஒயிட்டாக வந்துருக்குங்களா, நல்லா ஸ்மெல் வரும் உங்களுக்கு வந்துருச்சுனாலே. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உளுந்தை நல்லா ஆற வச்சு மிக்சியில் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துருங்க. இது வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி ஒரு கண்டெய்னர் ஜாரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுன்றப்ப வந்து நீங்கள் எடுத்து கஞ்சி கலந்து கொடுத்துக்கலாம், இல்லை களி செஞ்சுக்கலாம், என்ன வேணாலும். இந்த மாதிரி நைஸாக நல்லா பவுட்ராக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அரை கப் எடுத்திருக்கேன். இப்போ அரை கப்பு கருப்புளுந்து மாவை நம்ம போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். ஒரு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நார்மலாக கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லா கட்டி இல்லாமல் மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பதத்துக்கு நல்லா மாவு வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி அதிகமாகவும் வேணாலும் ஊற்றிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா வேக அதாவது உங்களுக்கு கட்டுறதுக்கு லேட் ஆகும் கஞ்சி, அதுக்கு தான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் காய வச்சுருங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த மாவு, அதை வந்து இந்த கடாயில் ஊற்றிடலாம். இப்போ மாவை ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுங்க. மாவு வந்து நல்லா கட்டிப்படாமல் கிளறி விட்டுட்டே இருப்போம். இருக்கிற மாவு அந்த மாவு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கி ஊற்றிடுங்க. இதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றிக்கங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்னென்னா கொஞ்சம் கட்டுறதுக்கு லேட் ஆகும் உங்களுக்கு, அது லேட்னால நம்ம தண்ணி வந்து அளவாக கரெக்டாக வச்சுக்கிறோம். ஒரு ஆறு டம்ளர் அளவு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு திக்னஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க.
இப்போ எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் போடுறேன். ஸோ அது இனிப்பு நம்ம இது உளுந்தங்கஞ்சிக்கு வந்து இனிப்பு கம்மியாக இருந்தாலே போதும், நல்லாயிருக்கும். ஸோ இல்லை இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. இப்போ நல்லா போட்டு நல்லா கல கலக்கி விடுங்க கஞ்சியை. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா டேஸ்ட் வந்து நல்லா உங்களுக்கு கொடுக்கும். நல்லா இப்போ க கஞ்சி கலக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் திக்னஸ் வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு ஏலக்காவை தட்டி இதில் போட்டுடலாம். நல்லா கலக்கி விடுங்க போட்டுட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை கொஞ்சம் போட்டுடலாம்.
வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் இப்போ கொஞ்சம் போட்டுடலாம். நல்லா போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா கொஞ்சம் திக்னஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கஞ்சி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா இது பண்ணி விட்டுட்டு கிளறி ஆஃப் பண்ணிடுங்க. இது சூடாக குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மழை டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூடாக குடிக்கிறப்ப இப்போ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கருப்பு உளுந்தங்கஞ்சி.
ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஹெல்த்தியான ஒரு கருப்பு உளுந்தங்கஞ்சி ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மேலே தேங்காய் போட்டு கொஞ்சம் வேர்க்கடலையை போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ இனிமேல் நிறைய ரெசிப்பியில் பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை யூஸ் பண்ணுவோம். ரொம்ப குழந்தைங்களுக்கு நல்லது. இந்த ஞாபக மறதிக்கெலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கெலாம் இந்த வேர்க்கடலை கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சுவையான கருப்பு உளுந்தங்கஞ்சி ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. குழந்தைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.